ஹலோ கைஸ், டிஎன்பிஎஸ்சியிலிருந்து தமிழக மின்சாரத்துறையில காலியா இருக்கக்கூடிய ஆயிரத்தி எழுநூத்தி தொண்ணூத்தி நான்கு கள உதவியாளர் பணியிடங்களை நிரப்புறதற்குண்டான நோட்டிஃபிகேஷன் வந்து ரிலீஸ் பண்ணியிருந்தாங்க. ஸோ அதற்குண்டான எக்ஸாம்க்கு சரியா இன்னும் பதினைந்து நாட்கள் மட்டும்தான் டைம் இருக்கு. வர நவம்பர் சிக்ஸ்டீன்த் வந்து பார்த்தீங்கன்னா அதற்குண்டான எக்ஸாம். ஸோ இந்த எக்ஸாம் வந்து பேப்பர் ஒன் பேப்பர் டூ ரெண்டுமே கம்ப்யூட்டர் பேஸ்டு டெஸ்ட்டில் தான் வந்து நடக்க போகுது. ஓஎம்ஆர்ல கிடையாது, கம்ப்யூட்டர் பேஸ்டு டெஸ்ட் தான். ஸோ நிறைய பேருக்கு கம்ப்யூட்டர் பேஸ்டு டெஸ்ட் வந்து இதான் ஃபர்ஸ்ட் டைம் இருக்கலாம். அந்த கம்ப்யூட்டர் பேஸ்டு டெஸ்ட் வந்து எப்படி அட்டன் பண்றது அப்படின்றது வந்து தெரியாம இருக்கும். ஸோ ஃபர்ஸ்ட் வந்து பாத்தீங்க அப்படின்னா நமக்கு ஹால் டிக்கெட் வந்து நவம்பர் ஃபைவ் இல்லைனா சிக்ஸ் வந்து ரிலீஸ் ஆகும். ஸோ ஹால் டிக்கெட் ரிலீஸ் ஆனதுக்கு அப்புறம் நான் உங்களுக்கு எங்கே எக்ஸாம் சென்டர் போட்டிருக்காங்க அப்படின்றத வந்து செக் பண்ணிக்கோங்க. ஒரு சில டிஸ்ட்ரிக்ட்டுக்கெல்லாம் வந்து பாத்தீங்க அப்படின்னா ரெண்டு மூணு டிஸ்ட்ரிக்டை கம்பைன் பண்ணி ஒரே இடத்துல வந்து எக்ஸாம் சென்டர்லாம் போட்டிருக்காங்களா, அந்த மாதிரிலாம் வந்து பாத்தீங்கன்னா எக்ஸாம் சென்டர் வந்து இருக்கலாம். ஸோ ஃபர்ஸ்ட் எக்ஸாம் சென்டர் எங்கே கரெக்டான லொக்கேஷன். ஸோ ஒரு சில ஊரில் ஒரே காலேஜ் நேம்லேயே வந்து பாத்தீங்க அப்படின்னா ரெண்டு காலேஜஸ் இருக்கும். ஸோ அந்த மாதிரி லொக்கேஷன்லாம் மாறி போயிடாம எல்லாமே முன்கூட்டியே கரெக்டாக வந்து செக் பண்ணிக்கோங்க. நீங்கள் அந்த எக்ஸாம் சென்டருக்குள்ளே போனோடனே ஃபர்ஸ்ட்டு உங்களுக்கு எந்த ஹாலில் வந்து போட்டிருக்காங்க அப்படின்றத வந்து செக் பண்ணிடுங்க. ஹால் அண்ட் சிஸ்டம் நம்பர் வந்து செக் பண்ணிக்கோங்க. செக் பண்ணதுக்கு அப்புறமா உள்ளே போனோன்னே ஸோ ஃபர்ஸ்ட் உங்களை ஃபுல்லாக செக் பண்ணிடுவாங்க. உங்கள் கையில் ஸ்மார்ட் வாட்ச் ஏதாச்சும் இருக்கா, மொபைல் ஏதாச்சும் நீங்கள் கொண்டு போறீங்களா, ஏதாவது எலக்ட்ரானிக் கேஜெட்ஸ் இருக்கான்றதை செக் பண்ணிட்டு தான் உள்ளே வந்து அலோவே பண்ணுவாங்க. போனதுக்கு அப்புறமா உங்களை ஒரு ஃபோட்டோ ஒன்று எடுப்பாங்க. ஒரு சிஸ்டமில் உட்கார வச்சு ஒரு ஃபோட்டோ ஒன்று எடுத்ததுக்கு அப்புறமா ஸோ உங்களுக்கு எந்த சிஸ்டம் நம்பர் அப்படின்றத வந்து இன்ஃபார்ம் பண்ணுவாங்க. அந்த சிஸ்டம் நம்பரில் போயிட்டு நீங்கள் உட்காந்துக்கோங்க. ஸோ அங்கே நீங்கள் செக் பண்ணீங்கன்னா கேண்டிடேட் நேமில் உங்களுடைய நேம் கரெக்டாக இருக்கான்றது வந்து செக் பண்ணிக்கோங்க, எந்த ஒரு மிஸ்டேக்கும் இல்லாமல். அண்ட் இந்த சைடில் உங்களுடைய ஃபோட்டோ வந்து கரெக்டாக அதில் வந்து தெரியுதா அப்படின்றத பார்த்துக்கோங்க. ஸோ நீங்கள் அப்ளை பண்ணுறப்போ எந்த ஃபோட்டோ கொடுத்தீங்களோ ஹால் டிக்கெட்டில் லைக் உங்களுடைய ஃபோட்டோ இருக்கும் இல்லையா, அதே ஃபோட்டோ சேம் ஃபோட்டோ அதில் இருக்கான்றதை வந்து செக் பண்ணிக்கோங்க. அண்ட் சப்ஜெக்டில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா I T I level two exam அப்படின்ற மாதிரி வந்து இங்கே மென்ஷன் பண்ணியிருப்பாங்க, அதையுமே வந்து செக் பண்ணிக்கோங்க. லைக் நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்க அப்படின்னா சரியா காலையில் பேப்பர் ஒன்று எக்ஸாம் வந்து நைன் தேர்ட்டிக்கு வந்து ஸ்டார்ட் ஆகும். நைன் டுவெண்ட்டி ஃபைவ்க்கு இந்த லாகின் பேஜில் நீங்கள் கிளிக் பண்ணீங்க அப்படின்னா சைன்இன் ஆயிரும். கரெக்டாக நைன் டுவெண்ட்டி ஃபைவ்க்கு தான் நீங்கள் வந்து உள்ள சைன்இனே கொடுக்க முடியும். எக்ஸாம் சென்டருக்குள்ளே நீங்கள் எயிட் தேர்ட்டிக்கெலாம் போயிருக்கணும். எக்ஸாம் சென்டருக்குள்ளே கரெக்டாக எப்போ இருக்கணும்னா நீங்கள் எயிட் தேர்ட்டிக்குலாம் உள்ளே இருக்கணும். ஏன்னா நீங்கள் சிஸ்டமில் போயிட்டு ஒம்பது மணிக்கெலாம் நீங்கள் உட்கார்ற மாதிரி இருக்கும். எக்ஸாம் நைன் தேர்ட்டிக்கு ஸ்டார்ட் ஆனாலும் நீங்கள் சிஸ்டமில் ஒன்பது மணிக்கெலாம் நீங்கள் போய் உட்காந்துருக்கணும். அப்போனா நீங்கள் எயிட் தேர்ட்டிக்கெலாம் எக்ஸாம் ஹாலுக்குள்ளே போயிருக்கணும். ஸோ கரெக்டாக நைன் டுவெண்ட்டி ஃபைவ்க்கு நீங்கள் சைன்இன் கொடுத்ததுக்கப்புறமா உள்ள இன்ஸ்ட்ரக்ஷன் பேஜ் வந்து ஓப்பன் ஆகும். இங்கே எக்ஸாம் பார்த்தோன்னா இன்ஸ்ட்ரக்ஷன்ஸ் எல்லாமே வந்து கொடுத்துருப்பாங்க. இது எல்லாத்தையுமே என்னென்னலாம் கொடுத்துருக்காங்க அப்படின்றத பொறுமையாக வந்து ரீட் பண்ணி செக் பண்ணிக்கோங்க. ஃபைவ் மினிட்ஸ் டைம் இருக்கும். அந்த ஃபைவ் மினிட்ஸ்க்குள்ளே நீங்கள் இங்கே லாகின் கொடுத்தீங்க அப்படின்னாலும் கொஸ்டின் வந்து வியூ ஆகாது. கரெக்டாக நைன் தேர்ட்டிக்கு தான் கொஸ்டின் வந்து உங்களுக்கு வியூ ஆக ஸ்டார்ட் ஆகும். ஸோ கீழே நெக்ஸ்ட் கொடுத்ததுக்கு அப்புறமா கரெக்டாக இது எப்போ உங்களுக்கு இதெல்லாம் நீங்கள் கொடுத்துட்டு I am ready to begin அப்படின்றத கிளிக் பண்ணணும் அப்படின்னா கரெக்டாக நைன் தேர்ட்டிக்கு தான் அதை வந்து நீங்கள் கிளிக் பண்ண முடியும். ஸோ கரெக்டாக நீங்கள் நைன் தேர்ட்டி கிளிக் பண்ணணும், உங்களுக்கு கொஸ்டின் வந்து இந்த மாதிரி ஓப்பன் ஆயிரும். ஸோ டைம் இந்த மாதிரி மேலே வந்து ரன் ஆகிக்கிட்டே இருக்கும். இப்போ பேப்பர் ஒன்று எக்ஸாமுக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னா மொத்தமாக த்ரீ ஹவர்ஸ் வந்து டைம் இருக்கும். So paper one paper two ரெண்டு எக்ஸாமே நமக்கு சேம் டேட்டில் தான் வந்து நடக்க போகுது, நவம்பர் சிக்ஸ்டீன்த் அன்னைக்கு.
Morning nine thirty to twelve thirty வந்து பேப்பர் ஒன்க்கு உண்டான எக்ஸாமும், பேப்பர் டூக்கு உண்டான exam two thirty to five thirty வரைக்கும் வந்து நடக்கும். மார்னிங்லேருந்து ஈவினிங் வரைக்கும் நமக்கு ரெண்டு எக்ஸாமே வந்து நடக்குது. ஸோ எக்ஸாம் வந்து சண்டே தான், எல்லாத்துக்குமே மேக்ஸிமம் ஹாலிடேயாக தான் இருக்கும். ஸோ எக்ஸாமே எல்லாருமே நல்லபடியாக வந்து ஃபர்ஸ்ட் வந்து அட்டன் பண்ணிடுங்க. ஸோ நமக்கு எக்ஸாம் டைம்னு வந்து பார்த்தோம்னா இந்த இடத்துல டைம் லெஃப்ட்டில் வந்து நமக்கு ஒன் எயிட்டி மினிட்ஸ் வந்து கொடுப்பாங்க, நூற்றி எண்பது நிமிடங்கள். ஸோ அறுபது ப்ளஸ் அறுபது ப்ளஸ் அறுபது மூணு மணி நேரம் நூற்றி எண்பது நிமிடங்களுக்கு வந்து எக்ஸாம் வந்து நடக்கும். ஸோ இது வந்து நான் ஜஸ்ட் ரெஃபரன்ஸ்க்காக உங்களுக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னா இது வெறும் ஒன் டுவெண்ட்டி மினிட்ஸ் தான் காட்டும். பட் நமக்கு ஒன் எயிட்டி மினிட்ஸ் வந்து காட்டும். சேம் பேப்பர் ஒன்றுக்கும் அதே தான், பேப்பர் டூக்கும் அதே தான். ஸோ அதுக்குள்ளே நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா எல்லா கொஸ்டின்ஸுக்குமே நீங்கள் வந்து ஆன்சர் பண்ணியிருக்கணும். ஸோ இங்கே கீழே வந்து செக் பண்ணிங்கன்னா தெரியும் எந்தெந்த கொஸ்டினுக்குள்ள நீங்கள் இந்த சைடில் ஆன்சர் பண்ணியிருக்கீங்க அப்படின்றத வந்து செக் பண்ணிக்கலாம். மொத்தமாக இதில் ஒரு நூறு கொஸ்டின் இருக்குன்னா இப்போ இந்த நூறு கொஸ்டினில் நீங்கள் எந்தெந்த கொஸ்டின், இப்போ ஃபர்ஸ்ட் கொஸ்டினுக்கு நீங்கள் ஆன்சர் சூஸ் பண்ணிட்டீங்க அப்படின்னா இங்கே சேவ் அண்ட் நெக்ஸ்ட். இப்போ இங்கே கொஸ்டின் வந்து ஃபர்ஸ்ட் ரீட் பண்ணிக்கோங்க. கீழ்கண்டவற்றுள் எது டிஜிட்டல் இந்தியாவின் நோக்கம் அல்ல? ஸோ இப்போ எக்ஸாம்பிளுக்கு பணம் இல்லாத ஆளுகை அப்படின்றத நான் இதற்கு ஆன்சராக சூஸ் பண்ணுறேன் அப்படின்னா இங்கே வந்து சேவ் அண்ட் நெக்ஸ்ட் கொடுத்துட்டோம் அப்படின்னா இந்த இடத்துல இந்த மாதிரி க்ரீன் கலரில் மாறிடும். ஸோ க்ரீன் கலரில் மாறிடுச்சு அப்படின்னா நீங்கள் வந்து ஃபர்ஸ்ட் கொஸ்டினுக்கு ஆன்சர் பண்ணிட்டீங்கன்னு அர்த்தம். சேம் இப்போ அதே வந்து நான் செகண்ட் கொஸ்டினுக்கு இப்போ நான் இங்கே கொடுக்குறேன், சேவ் அண்ட் நெக்ஸ்ட் கொடுத்துட்டேன் அப்படின்னா இங்கே செகண்ட் கொஸ்டினுக்கு இந்த மாதிரி வந்து க்ரீன் கலரில் வந்துடும். இப்போ நீங்கள் இந்த கொஸ்டினுக்கு இப்போ இந்த கொஸ்டினுக்கு ஆன்சர் வந்து தெரியல, தேர்ட் கொஸ்டினுக்கு ஆன்சர் தெரியல, நீங்கள் லாஸ்ட் ஆன்சர் பண்ணணும்னு நினைக்கிறீங்க அப்படின்னா mark for review and next அப்படின்ற ஆப்ஷனை வந்து கிளிக் பண்ணிக்கோங்க. ஸோ இந்த மாதிரி உங்களுக்கு வந்து ஒரு ஒய்லட் கலரில் இருக்கும். இது எதுக்காக அப்படின்னா நீங்கள் வந்து இந்த கொஸ்டினை வந்து ரீட் பண்ணிட்டீங்க, பட் அதுக்கு வந்து ஆன்சர் பண்ணலை, லாஸ்ட்டாக வந்து யோசிச்சுட்டு ஆன்சர் பண்ணிக்கலாம் அப்படின்றதுக்காக நீங்கள் இது பண்ணியிருக்கீங்க அப்படின்றதுக்காக வந்து இருக்கும். இப்போ நீங்கள் வந்து இப்போ டேரெக்டாக செவன்த் கொஸ்டின் போகிறனாலும் போய்க்கலாம். இப்போ நீங்கள் வந்து தேர்ட் கொஸ்டின் ஆன்சர் பண்ணாமல் இருக்கீங்களா, அதனால டேரெக்டாக அப்படி தேர்டை கிளிக் பண்ணிவிட்டு ஸோ தேர்ட் கொஸ்டினுக்கு ஆன்சர் என்னவோ அதை சூஸ் பண்ணி சேவ் அண்ட் நெக்ஸ்ட் கொடுத்துக்கலாம். ஸோ இந்த மாதிரி நூறு கொஸ்டினுக்குமே நம்ம ஆன்சர் பண்ணிட்டு இங்கே வந்து சப்மிட் பண்ணுற மாதிரி இருக்கும். ஸோ நூறு கொஸ்டினுக்குமே என்னென்ன ஆன்சரோ எல்லாத்தையுமே வந்து கிளிக் பண்ணிட்டு சப்மிட் பண்ணிக்கோங்க. ஸோ இங்கே வந்து இன்னும் எத்தனை கொஸ்டின் வந்து நம்ம பார்க்கவே இல்லை அப்படின்ற வந்து காமிக்குது. இங்கே நம்ம கொஸ்டின் ஒரு கொஸ்டினை விசிட் பண்ணிட்டோம் அப்படின்னா இங்கே வந்து அந்த விசிட் கவுண்ட் வந்து கம்மியாகிட்டே வரும். இப்போ பாருங்க, அடுத்த கொஸ்டினை கிளிக் பண்ணதுக்கப்புறம் இந்த மாதிரி விசிட் கவுண்ட் வந்து பார்த்தீங்கன்னா இங்கே டவுன் ஆகிட்டே வரும். இப்போ நீங்கள் வந்து இங்கே நம்ம ரிவ்யூக்கு மார்க் பண்ணி வைக்கிறீங்க அப்படின்னா இந்த இடத்துல மார்க்கடு ஃபார் ரிவ்யூ அப்படின்ற மாதிரி வந்து காமிக்கும். எத்தனை கொஸ்டினுக்கு இன்னும் நீங்கள் மா வியூ பண்ணிட்டு ஆன்சர் பண்ணாமல் இருக்கீங்களோ அந்த டீட்டெயில்ஸ் வந்து இங்கே காமிக்கும். ஆன்சர்டு கொஸ்டின் சொல்லி இது வந்து இங்கே காமிக்கும். எல்லாத்தையும் முடிச்சதுக்கு அப்புறமா தான் நம்ம வந்து சப்மிட் பண்ற மாதிரி இருக்கும். ஸோ இந்த பேப்பர் ஒன்று வந்து த்ரீ ஹவர்ஸ் நடக்குது, பேப்பர் டூ வந்து த்ரீ ஹவர்ஸ் நடக்குது. ஓவராலாக வந்து பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு சிக்ஸ் ஹவர்ஸ் வந்து நமக்கு வந்து எக்ஸாம் இருக்கு. இப்போ இதில் nine thirty to twelve thirty வந்து பேப்பர் முடிஞ்சதுக்கு அப்புறமா திரும்ப நீங்க டூ ஓ கிளாக்லாம் வந்து நீங்க திரும்ப வந்து ஹாலுக்குள்ள இருக்கணும். அப்போனா வந்து ஒன் தேர்ட்டிக்கெல்லாம் நீங்க வந்து அங்கே திரும்ப எக்ஸாம் ஹாலுக்கு நீங்கள் வந்திருக்கணும், எக்ஸாம் சென்டருக்கு வந்திருக்கணும். அப்போ உங்களுக்கு லஞ்ச் பிரேக் அப்படின்னு பார்த்தோன்னா இதுக்கு இடையில ஒரு ஒன் ஹவர் மட்டும்தான் இருக்குது. இந்த ஒன் ஹவருக்குள்ளே நீங்கள் சாப்பிட்டுட்டு திரும்ப வந்து அதே ஹாலுக்குள்ளே வந்து நீங்கள் வந்து அசம்பிள் ஆகிற மாதிரி இருக்கும். ஸோ அப்போ வந்து சிஸ்டம் நம்பர் என்ன அப்படின்றத உங்களுக்கு அப்டேட் பண்ணுவாங்க. மேக்ஸிமம் சேம் அதே சிஸ்டம் தான் வந்து அலாட் பண்ணியிருப்பாங்க.
ஸோ பேப்பர் ஒன்றுக்கு வேறு சென்டர், பேப்பர் டூக்கு வேறு சென்டரான்லாம் யாரும் நினைக்க வேணாம். ரெண்டு பேப்பருக்குமே ஒரே சென்டரில் தான் எக்ஸாம் இருக்கும். ஸோ நீங்கள் இப்போ உங்களுக்கு ஒரு எக்ஸாம் சென்டர் போடுறாங்க, லைக் ஏதோ ஒரு காலேஜில் எக்ஸாம் போட்டிருக்காங்க அப்படின்னா அதே காலேஜ்லேயே தான் மார்னிங் பேப்பர் ஒன் நடக்கும், ஆஃப்டர்நூன் பேப்பர் டூ வந்து நடக்கும். ஸோ இதில் ஓவராலாக மார்க்குன்னு வந்து பார்த்தோம் அப்படின்னா பேப்பர் ஒன்றுக்கு வந்து டூ ஹண்ட்ரட் கொஸ்டின்ஸ் வந்து கொடுத்துருப்பாங்க. ஸோ அதே மாதிரி பேப்பர் டூக்குமே டூ ஹண்ட்ரட் கொஸ்டின்ஸ் வந்து கொடுத்துருப்பாங்க. இதில் வந்து ஒரு ஒரு பேப்பருக்குமே வந்து த்ரீ ஹண்ட்ரட் மார்க்குக்கு வந்து நடக்கும். ஒரு கொஸ்டினுக்கு ஒன்றரை மார்க் அப்படின்ற மாதிரி வந்து கொடுத்துருப்பாங்க. ஸோ தமிழ்ல இருந்து நூறு கொஸ்டின்ஸ் வந்து கொடுத்துருப்பாங்க. ஜிகேல செவன்டி ஃபைவ் கொஸ்டின்ஸ் வந்து கொடுத்துருப்பாங்க. ஆப்டிடியூட்ல டுவெண்ட்டி ஃபைவ் கொஸ்டின்ஸ் வந்து கொடுத்துருப்பாங்க. ஸோ ஓவராலாக வந்து பார்த்தீங்க அப்படின்னா two hundred questions three hundred மார்க்குக்கு பேப்பர் ஒன்று இருக்கும். அதுவே பேப்பர் டூ எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா ஒரு ஒரு யூனிட்ல இருந்து எவ்வளோ கொஸ்டின்ஸ் அப்படின்றத ஆல்ரெடி சிலபஸ்ல கொடுத்துருப்பாங்க. நம்மளுமே வீடியோ போட்டிருக்கோம், அதில் வந்து செக் பண்ணி இருந்திருப்பீங்க. இதுவுமே த்ரீ ஹண்ட்ரட் மார்க்குக்கு வந்து நடக்கும். ஒரு சில யூனிட்ல இருபது கொஸ்டின், ஒரு சில யூனிட்ல முப்பது கொஸ்டின், ஒரு சில யூனிட்ல பதினஞ்சு கொஸ்டின், அந்த மாதிரி ஓவராலாக பத்து யூனிட் இருக்கும். இந்த பத்து யூனிட்ல இருந்து மட்டும்தான் நமக்கு வந்து கொஸ்டின்ஸ் எல்லாமே வந்து கேட்பாங்க. ஸோ அந்த எல்லா கொஸ்டின்ஸையும் இப்போ இதில் வந்து நமக்கு டூ ஹண்ட்ரட் கொஸ்டின்ஸ் வந்து கொடுத்துருப்பாங்க. ஸோ இந்த டூ ஹண்ட்ரட் கொஸ்டின்ஸையும் நீங்கள் ஒன் ஹவரில் நீங்கள் முடிச்சிங்க அப்படின்னாலும் சப்மிட் ஆப்ஷன் வந்து உங்களுக்கு லாஸ்ட்டாக எக்ஸாம் முடிய போகிறதுக்கு டயத்தில் தான் உங்களுக்கு வந்து ஓப்பன் ஆகும். அதுக்கு முன்னாடி நீங்கள் சப்மிட் பண்ணிட்டு வெளியே போகிறதோ வெளியில் வந்து அலோவ் பண்ணவே மாட்டாங்க. எல்லாத்துக்குமே வந்து பார்த்தீங்கன்னா டுவெல் தேர்ட்டிக்கு அப்புறம் தான் நீங்கள் எக்ஸாம் முடிச்சிருந்தீங்க அப்படின்னாலும் வெளியிலேயே வந்து அலோவ் பண்ணுவாங்க. ஸோ அது வரைக்கும் நீங்கள் வெளியிலையும் வந்து போக முடியாது. சப்மிட் வந்து நீங்கள் லாஸ்ட்டாக தான் வந்து பண்ண முடியும். ஸோ இதில் வந்து உங்களுக்கு எப்படி இருக்கும் அப்படின்றதுக்காக நான் ஒரு நூறு கொஸ்டின் வந்து கொடுத்துருந்தேன். இப்போ நான் அந்த நூறு கொஸ்டினுக்குமே நான் வந்து ஆன்சர் பண்ணிட்டேன். இப்போ சப்மிட் கொடுக்குறேன், சப்மிட் ஆகலை. என்ன ரீசன்னு பார்த்தீங்க அப்படின்னா இன்னும் ஒரே ஒரு கொஸ்டின் வந்து இதில் ஆன்சர் பண்ணாமல் இருக்கு. மார்க்கெட் ஃபார் ரிவ்யூ அப்படின்ற மாதிரி நான் கொடுத்து வச்சிருக்கேன். அப்போ நீங்கள் என்ன பண்ணணும்னா எல்லாமே முடிச்சதுக்கு அப்புறம் இந்த சைடில் வந்து செக் பண்ணிக்கோங்க, எல்லாமே கிரீன் கலர்ல இருக்கா அப்படின்றத வந்து பார்த்துக்கோங்க. இப்போ இதில் நான் எயிட்டி எயித் கொஸ்டின்த்து மட்டும் நான் வந்து ஆன்சர் பண்ணாமல் விட்டுருக்கேன். அதுக்கு என்ன ஆப்ஷனோ இதை நான் வந்து இங்கே சூஸ் பண்ணிட்டு இங்கே நான் வந்து சேவ் அண்ட் நெக்ஸ்ட் கொடுத்துட்றேன். இந்த மாதிரி நூறு கொஸ்டின் இப்போ இதில் வந்து உங்களுக்கு இரநூறுன்னு கவுண்ட் காமிக்கணும். இது வந்து ரெஃபரன்ஸ்க்காக நூறு கொஸ்டின்ன்றதுனால நூறுன்ற கவுண்ட் வந்து காமிக்குது. எல்லா கொஸ்டினுக்குமே நான் ஆன்சர் பண்ணனால நாட் ஆன்சர்ல வந்து ஜீரோ, not விசிட்டர்லையுமே ஜீரோ, மார்க்கெட் ஃபார் ரிவ்யூடுலையுமே வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஜீரோன்ற மாதிரி காமிச்சிருச்சு. இங்கே எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா கிரீன் கலர்ல இருக்கு. ஒன்னுல இருந்து ஹண்ட்ரட் வரைக்கும் கம்ப்ளீட்டா கிரீன் கலர் ஆயிடுச்சு. இப்போ எல்லா கொஸ்டினுக்குமே நான் ஆன்சர் பண்ணியாச்சு. இப்போ நான் லாஸ்ட்டாக வந்து பார்த்தீங்கன்னா சப்மிட் கொடுக்குறேன். ஸோ சப்மிட் கொடுத்ததுக்கு அப்புறமா இந்த மாதிரி நம்பர் ஆஃப் கொஸ்டின்ஸ்ல இந்த இடத்துல உங்களுக்கு டூ ஹண்ட்ரட்னு காமிச்சிருப்பாங்க. எத்தனை கொஸ்டினுக்கு நீங்க ஆன்சர் பண்ணிருக்கீங்கன்றதை காமிச்சிருப்பாங்க. ஸோ இது எல்லாத்தையுமே இந்த மாதிரி எக்ஸாம் சம்மரின்னு காமிக்கும். காமிச்சதுக்கு அப்புறமா கீழே வந்து எஸ் அப்படின்றத வந்து கிளிக் பண்ணுங்க, ப்ரொசீட் பண்ணணும். எஸ் கொடுத்ததுக்கு அப்புறமா so thank you submitted click to okay அப்படின்ற மாதிரி வந்து கொடுத்துருப்பாங்க. ஸோ எக்ஸாம் வந்து நீங்கள் சப்மிட் பண்ணிடணும், கண்டிப்பாக இது வந்து பண்ணியிருக்கணும். Are you sure to submit the exam? Okay. So okay கொடுத்ததுக்கு அப்புறமா அவ்வளோதான் முடிஞ்சிருச்சு. லாஸ்ட்டாக வந்து அந்த ஹாலுடைய ஃபீட்பேக் வந்து கேட்டிருப்பாங்க. ஸோ இந்த எக்ஸாமினேஷன் பற்றி ஒரு சில ஃபீட்பேக் வந்து கேட்டிருப்பாங்க. ஸோ இதை பற்றி ஒரு சில ஃபீட்பேக் எல்லாமே நீங்கள் வந்து இங்கே என்ட்ரு பண்ணிட்டு ஸோ கீழே அதை பற்றி ஏதாவது டீட்டெயில்ஸ் ஏதாவது நீங்கள் கொடுத்துட்டு இந்த மாதிரி கீழே சப்மிட் கிளிக் பண்ணிடுங்க. ஸோ சப்மிட் கிளிக் பண்ணதுக்கப்புறமா thanks for your valuable feedback, அவ்வளோதான் முடிஞ்சிருச்சு எக்ஸாம். இதுக்கப்புறம் எதுவுமே வந்து கிடையாது. ஸோ நீங்கள் எக்ஸிட் எக்ஸாம் இதெல்லாம் நீங்கள் எதுவும் கொடுக்க தேவையில்ல, அதெல்லாம் அவங்க பார்த்துப்பாங்க. நீங்கள் இதை மட்டும் சப்மிட் பண்ணி முடிச்சுட்டு நீங்கள் வந்து தாராளமாக கிளம்பிடலாம். ஸோ கரெக்டாக டுவெல் தேர்ட்டிக்கு வந்து இந்த ப்ராசஸ் வந்து நீங்கள் முடிச்சிருவீங்க. ஸோ டுவெல் தேர்ட்டி ஃபைவ்க்குள்ளே நீங்கள் இதெல்லாம் கம்ப்ளீட் பண்ணி முடிச்சிட்டிங்க அப்படின்னா டுவெல் தேர்ட்டி ஃபைவ்லேருந்து ஒன் தேர்ட்டி வரைக்கும் உங்களுக்கு வந்து இடையில வந்து டைம் இருக்கும். இந்த ஒன் தேர்ட்டிக்குள்ளே நீங்கள் வந்து லஞ்சு சாப்பிட்ற மாதிரி இருக்கும். லஞ்சு சாப்பிட்டுட்டு திரும்ப ஒன் தேர்ட்டி ஒன் ஃபார்ட்டி ஃபைவ்க்குள்ளே நீங்கள் வந்து எக்ஸாம் ஹாலுக்குள்ளே திரும்ப மறுபடியும் வந்து உள்ளே வந்திருக்கணும். ஏன்னா திரும்ப நமக்கு வந்து டூ தேர்ட்டிக்கு எக்ஸாம் இல்லையா, அப்படின்றப்போ ஒன் ஃபார்ட்டி ஃபைவ்க்குள்ளே நம்ம உள்ளே வந்தால் மட்டும்தான் அடுத்து நீங்கள் வந்து பேப்பர் டூ வந்து அட்டன் பண்ண முடியும். லேட்டாக வந்தீங்கன்னா உங்களை வந்து அலோவ் பண்ண மாட்டாங்க உள்ள. டூ ஓ கிளாக்குக்கெலாம் நீங்கள் உள்ளே போனீங்கனாலே உங்களை வந்து பார்த்தீங்கன்னா திட்டுவாங்க, இவ்வளோ நேரம் என்ன பண்ணுறீங்க அப்படின்ற மாதிரி. அதனால ஒன் ஃபார்ட்டி ஃபைவ்க்குலாம் நீங்கள் உள்ளே இருக்க மாதிரி வந்து பார்த்துக்கோங்க. ஸோ அதனால வந்து எல்லாமே வந்து ப்ரிப்பேர்டாக வந்து போய்க்கோங்க முன்கூட்டியே. ஸோ உங்களுக்கு இதில் ஏதாச்சும் டவுட்ஸ் இருக்குது அப்படின்னா தாராளமாக நீங்கள் வந்து கேட்கலாம். நீங்கள் இன்னும் எக்ஸாமுக்கு நீங்கள் இன்னும் ப்ரிப்பேரே பண்ணாமல் இருக்கீங்க, உங்களுக்கு மெட்டீரியல்ஸ் தேவைப்படுது அப்படின்னா லாஸ்ட் பதினஞ்சு நாளில் ப்ரிப்பேர் பண்ணுற மாதிரி நம்ம வந்து மெட்டீரியல்ஸ் வந்து ரெடி பண்ணியிருக்கோம். இது எல்லாமே கம்ப்ளீட்லி எம்சிக்யூ கொஸ்டின்ஸ் தான். Paper one and paper two ரெண்டுக்குமே வந்து ப்ரொவைட் பண்ணுறோம். இந்த எம்சிக்யூ கொஸ்டினை மட்டும் நீங்கள் லாஸ்ட் நேரத்தில் பார்த்துட்டு போனீங்கனாலே போதும். ஒரு ஒரு யூனிட்ல இருந்துமே வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஐம்பது கொஸ்டின் அறுபது கொஸ்டின் முக்கியமான கொஸ்டினை வந்து எடுத்திருக்கோம். ஏன்னா இன்னி வந்து நீங்கள் மொத்தமாலாம் ரெண்டாயிரம் கொஸ்டின் ஆயிரம் கொஸ்டின்லாம் வந்து படிக்கிறது ரொம்ப கஷ்டம். ஸோ அதனால இந்த மாதிரி ஃபில்டர் பண்ணி உங்களுக்கு வந்து ப்ரொவைட் பண்ணுறோம். நீங்கள் இதை ஆர்டர் பண்ணின்னு நினைக்கிறீங்க அப்படின்னா எல்லாமே பிடிஎஃப் ஃபார்மேட்டில் உங்களுக்கு வாட்ஸ்அப்பில் கொடுத்துரும். இது எல்லாமே சேர்த்து வெறும் சிக்ஸ் ஹண்ட்ரட் ஆகும். சிக்ஸ் ஹண்ட்ரட் மட்டும் நீங்கள் பே பண்ணீங்கன்னா பேப்பர் ஒன் பேப்பர் டூ ரெண்டுக்குமே வந்து பார்த்தீங்க அப்படின்னா எம்சிக்யூ கொஸ்டின்ஸில் லாஸ்ட் நேரத்தில் படிக்கிறதுக்கு தேவையான மெட்டீரியல்ஸ் வந்து ப்ரொவைட் பண்ணிடுவோம். ஸோ நீங்கள் ஆர்டர் பண்ணணும்னா தாராளமாக வாட்ஸ்அப் பண்ணலாம். ஸ்க்ரீனில் தெரியக்கூடிய வாட்ஸ்அப் நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்க. ஸோ நீங்கள் இன்னும் நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணல அப்படின்னா கீழே இருக்கக்கூடிய சப்ஸ்கிரைப் பட்டனை ப்ரெஸ் பண்ணிட்டு கூடிய பக்கத்தில் வர பெல் ஐக்கான் ப்ரெஸ் பண்ணி ஆல் ஆப்ஷனை செட் பண்ணிக்கிட்டீங்கன்னா நம்மளுடைய சேனலில் போஸ்ட் பண்ணக்கூடிய எல்லா வீடியோஸையும் எப்போதுமே நீங்கள் மிஸ் பண்ணாமல் பார்க்க முடியும். பை.